இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
1999ஆம் ஆண்டு முதல் VCK தேர்தலில் போட்டியிடுகிறது. மோதிரம், பானை, நட்சத்திரம் போன்ற பொது சின்னங்களிலும் திமுகவின் உதயசூரியன் சின்னத்திலும் இதுவரை தேர்தல்களை சந்தித்துள்ளது. கடந்த லோக்சபா தேர்தலில் சிதம்பரத்தில் பானை சின்னத்திலும் விழுப்புரத்தில் உதயசூரியன் சின்னத்திலும் VCK வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். வரும் தேர்தலில் மீண்டும் சிதம்பரம், விழுப்புரம் தொகுதிகளில் VCK போட்டியிடுகிறது. இது தவிர கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிராவிலும் VCK போட்டியிட திட்டமிட்டுள்ளது. இதனால் தங்கள் கட்சிக்கு பானை சின்னத்தை தனிச்சின்னமாக ஒதுக்கி தரும்படி தேர்தல் ஆணையத்திடம் அக்கட்சி விண்ணப்பித்தது. தேர்தல் ஆணையம் அதற்கு மறுத்துவிட்டது. 2014, 19 லோக்சபா தேர்தல்களில் VCK 1%க்கும் அதிகமான வாக்குகள் பெற்றது. அந்த ஆதாரங்களுடன் டெல்லி ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து பானை சின்னத்தை ஒதுக்க தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடும்படி VCK தலைவர் திருமாவளவன் கேட்டார். அப்போதும் பானை சின்னத்தை ஒதுக்க மறுத்தது தேர்தல் ஆணையம். கடந்த நிதியாண்டுக்கான கட்சி வரவு செலவு கணக்கை தேர்தல் ஆணையத்துக்கு VCK சமர்ப்பிக்கவில்லை என புதிய விஷயத்தை காரணமாக கூறியது தேர்தல் ஆணையம். விதிகளை பின்பற்றாததால் பானை சின்னத்தை தனிச்சின்னமாக ஒதுக்க முடியாது என கோர்ட்டிலும் தேர்தல் ஆணையம் கூறியது. இதையடுத்து தேர்தல் ஆணையத்துக்கு எந்த உத்தரவும் பிறப்பிக்க முடியாது என ஹைகோர்ட் கூறிவிட்டது. ஹைகோர்ட் தீர்ப்பை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் முறையிட VCK முடிவு செய்திருந்த நிலையில் பொது சின்னம் பட்டியலில் இருந்தே பானை சின்னத்தை பெறும் முயற்சிகளை VCK தரப்பினர் எடுக்க துவங்கினர். சிதம்பரம் தொகுதி இறுதி வேட்பாளர் பட்டியலில் 14 பேர் உள்ளனர். இதில் 8 பேர் சுயேச்சைகள். பானை சின்னம் பொது பட்டியலில் இருந்தாலும் சுயேச்சைகள் யாரும் அந்த சின்னத்தை கேட்கவில்லை. VCK வேட்பாளர் திருமாவளவன் மட்டும் கேட்டிருந்ததால் இன்று மாலை அவருக்கு பானை சின்னம் ஒதுக்கப்பட்டது. இதேபோல விழுப்புரத்திலும் VCKவை தவிர வேறு யாரும் பானை சின்னத்தை கேட்கவில்லை. இதனால் விழுப்புரம் VCK வேட்பாளர் துரை ரவிக்குமாருக்கும் பானை சின்னம் ஒதுக்கப்பட்டது. தேர்தல் ஆணையம் நீதிமன்றம் வரை சென்று முறையிட்டும் கிடைக்காத பானை சின்னம் மீண்டும் அந்த கட்சிக்கு கிடைத்திருக்கிறது.